எலுமிச்சம்பழத்தை சும்மா வச்சா அழுகிடும். ஊறுகாய் போட்டா ஒன்றும் வேணாம். எலுமிச்சம்பழத்துக்கு எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றியே ஊறுகாய் போட்டுடலாம், கெடாது. ஆனால் சும்மா வச்சா என்ன பண்ணோம்? அந்த எலுமிச்சம்பழம் பூர்ணம் முச்சிரும், காஞ்சிரும், ஓட்டு நசுக்க முடியாது. ஊறுகாவாக ஆயிடுச்சுன்னா என்ன, என் வீடியோ பார்க்க பார்க்க நீ ஊறுகாவாக ஆகிடுவேன். ஏன்னா உன்னை ஊற விடுவேன். இப்படியும் அப்படியும் அப்படியும் எப்படியுமா அடிச்சு அடிச்சுன்னா ஒன்றா ஊறுகாவாக மாற்றுவேன். அப்புறமா உன்னை தொட முடியாதுன்னு உங்களை நெருங்க முடியாத அளவுக்கு ஆயிடுவீங்க. அப்போ இறை சித்தம் எது? அப்போ நான் அதுக்கான அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்லிக்கிறாங்களே அப்படின்னா அவன் அருள் உனக்கு சிந்திக்க வைக்கிறது. பிரச்சனையெல்லாம் உனக்கு எதுக்கு சிந்திக்க வைக்கிறது? உன்னை சுற்றி நடக்கிற சம்பவம்லாம் எதுக்கு சிந்திக்க வைக்கிறதுக்கு? நீ என்ன செய்கிறன்னா அந்த சுற்றி நடக்கிற சம்பவத்தோடு ஒன்றி போறியே தவிர சிந்திக்கலைன்ற. நான் எனக்கு ஏன் வயிற்று வலி கேட்கவே இல்லை. வயிற்று வலினா மாத்திரை சாப்பிடணும்னு கற்றுக்கினேன். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நீ என்ன கேட்கல? ஏன் வயிற்று வலின்னு கேட்கல. வயிற்று வலின்னா என்ன பண்ணணும்னு கேட்டுக்கின்னு கற்றுக்கினேன். சாப்பிட்ணும். எனக்கு ஏன் பிரச்சனை அப்படின்னா சாமி கும்பிடணும். புரியுதா? நீங்கள் சிந்திக்க கூடாதுன்றதுக்கே யார் எடுத்து வந்து வச்சுக்கிறானுங்க? கடவுள் எடுத்து வந்து வச்சுட்டானுங்க. இறைவன் எடுத்து வந்து உனக்கு முன்னாடி வச்சுட்டான். இப்போ நீ என்ன பிரச்சனைன்னா என்ன பண்ணுன்னு நினச்சிக்கிற? பிரச்சனைன்னா ஏன்னு கேட்கல. எனக்கு பிரச்சனை தராத, இல்லை பிரச்சனையை தீர்த்து வை. கடவுள் சிந்திப்பாருடி, நான் உனக்கு பிரச்சனையே கொடுத்ததே வரோம், நீ என்ன பண்ணுகிற? அதையும் வச்சுக்கினேன், அதையும் தராதுன்றே எப்படிடா என்னால் முடியும்? கடவுளால் முடியாது. உனக்கு பிரச்சனையே வரும். நான் அதனால தான் நிறைய வாட்டி சொல்லுவேன், பிரச்சனை இல்லை அது என்ன இது வரும், இல்லை நீ வாழ மாட்ட. உனக்கு பிரச்சனைன்னு வரலைன்னா செருப்பு கண்டுபிடிச்சிருக்க மாட்டே.